அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த வீட்டுமனை பிரிவு வந்து பார்த்திங்கன்னா குடியிருப்புகளுக்கு மத்தியில் நம்ம ஏற்காடு பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் நியரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்காக சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டுமனை பிரிவில் உங்களுக்கு அப்ரூவ்டு வீட்டுமனையும் அவைலபிள் இருக்குது, அன்அப்ரூவ்டு வீட்டுமனையும் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு எந்த திசையில் எந்த வீட்டுமனை பிடிக்குதோ அதை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். வீட்டுமனையை சுற்றி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், முற்றிலும் வந்து குடியிருப்புகள் ரெசார்ட்டால் வந்து ஃபுல்லாக வந்து பில்டப் ஏரியாவாக மாறிடுச்சு. இந்த இடத்துக்கு மத்தியில் நம்ம வந்து வீட்டு மனையை விற்பனைக்கு நம்ம கஸ்டமருக்காக தேடி கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா ஒரு தனியாக இருக்க ஒரு இடத்துல ஒரு டெவலப் ஆகுது அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய நாட்கள் எடுத்துக்கும். ஆனால் அந்த மாதிரி ஒரு டெவலப் ஆன இடத்துல நீங்கள் ஒரு இடத்த வாங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல லாபகரமான இடமா இது வந்து அமையும். ஏற்காடோட மெயினில் இடம் தேடிட்டுறீங்க அப்படின்னா உடனடியாக இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு இந்த வீட்டு மனையை பற்றின தகவலெலாம் கேட்டு தெரிஞ்சுட்டு நேரில் வந்து பார்வையிடுங்க. ஏற்காடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 150 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீட்டு மனைகள் வந்து அமைஞ்சிருக்குங்க. உடனடியாக வந்து பார்வையிடுங்க. உங்களுக்கு பிடித்த வீட்டு மனையை தேர்வு செஞ்சுக்கோங்க. விலை தெரியணும்னா உடனடியாக கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.